தவம் என் செய்தாய் கலைகளாய வல்லான் கையிலாய நன்மலையன் மாமயிலாடு துறையன் நம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நாம் எல்லாம் உய்தி பெறுவதற்காக நடுநாட்டிலே திருவாமூர் திருவாமூர் என்று போற்றக்கூடிய திருத்தலத்திலே புகழனாருக்கும் ஆதினியாருக்கும் திலகவதியார் உடன் பிறந்த மருள்நீக்கியார் என்று பெயரை தாங்கிய நாவுக்கரசர் சின்னால் அமன் சமயம் சார்ந்திருந்து மீண்டும் சைவத்திற்கு வந்தார். சைவத்திற்கு வந்தபோது முதலாவதாக அருளிய தலம் திருவதிகை. அந்த திருவதிகையிலே கூற்றாயினவாறு என்றும் பதிகங்கள் தொடர்ந்து பல பதிகங்களை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். அவர் தலங்கள் தோறும் சென்று தன்னுடைய 80 வயதிற்கு காலத்திலேயும் உழவாரப்பணியும் தேவாரப்பணியையும் ஒருங்கே செய்து வந்தவர். அப்படிப்பட்ட நாயன்மார் அருளாளர் ஞானசம்பந்த பெருமானுடைய உடனிருந்து நம்முடைய சமயப்பணியை செய்தவர்கள். இன்னும் அவரோடு பல அடியார்கள் இருந்து தேவாரத்தை நமக்கு அருளி காட்டியவர்கள். அந்த நாவுக்கரசர் திருப்பழனம் வரைக்கும் வந்தவர் திருவையாறை தரிசிக்காமல் சென்று விடுகின்றார். ஆகையினால் அவர் வடநாட்டு தலங்கள் செல்லுகின்ற போது காலத்திலிருந்து அவர் கைலாயம் காண வேண்டும் என்கின்ற உணர்வு வருகிறது. அப்போது அங்கே காசிக்கு செல்கிறார். காசியிலே தான் அவருக்கு அந்த உணர்வு வருகிறது. கைகள் தேய்ந்தன, கால்கள் தேய்ந்தன, உடம்பு தேய்ந்தன, பிண்டமாகவே அவர் செல்லுகிறார். அப்படி செல்லுகின்ற போதுதான் அங்கே மானிட சட்டை தாங்கியவர்களால் இறைவனை காணக்கூடுமோ என்று கேட்கிறார் இறைவன். ஆளும் நாயகன் இருக்கை கண்டல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று சொன்னார். அப்படியானால் நீ இந்த பொய்கையிலே முழுகி திருவையாற்றில் பழுதில் சீர் திருவையாற்றில் காண் என படித்தார். அப்போது அங்கே மானசரோவர் என்கின்ற அந்த தலத்திலே முழுகுகிறார். வேற்றாகி விண்ணாகி நின்றாம் பதிகம் போற்றி அங்கே முழுகுகின்ற போது இங்கே மாதர்பிறை கன்னியானை மலையான் மகளோடும் என்னும் கோதரு தண்டமிற் சொல்லால் புலவு திருப்பதிகங்கள் பாடி இங்கே எழுந்து அம்மையப்பரை பார்க்கின்றார். இந்த உலகத்திலே உள்ள சரம் அச்சரம் என்று சொல்லக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எல்லா பொருள்களும் அம்மையப்பராகவே அவருக்கு காட்சி கொடுத்தது. அப்போதுதான் அவர் வெள்ளி வெற்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெள்ளு பேரொளின் பவள வெற்பனை இடப்பாகம் கொள்ளு மாமலையாளுடன் வீற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கில் மன்னவனார் என்று இங்கே கைலை காட்சியை இங்கே கண்டார். அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய விமுதே, விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினால் திரு கைலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தோழ நயந்து அருள் புரியென பணிந்தார் என்று சேக்கிழார் பெருமான் அந்த வகையிலே அவர் பணிந்து நமக்காக கைலை மலையை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். கைலை மலைக்கு பொருளாதாரத்தினாலையும் உடல் நலத்தினாலையும் செல்ல முடியாதவர்கள் திருவையாற்றிற்கு வந்தால் கைலாயம் சென்ற பலன் கிடைத்துவிடும். கைலாயத்திற்கு போக முடியாதவர்கள் இங்கே கைலாயத்திற்கு சென்றாலும் கூட மீண்டும் இங்கே வந்தால்தான் கைலாயத்தை தரிசனத்தினுடைய பலன் கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு வந்தவர்கள் எல்லோரும் கைலாயம் சென்று வந்தவர்கள். அந்த பேற்றினை நமக்கு அப்பர் பெருமான் காட்டியிருக்கின்றார். எல்லோரும் இங்கே வந்து இந்த